மாட்டுத்தாவணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுரைனா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் வரணும். அது பக்கத்துல நடக்கிற தூரத்துல எங்க ஆபீஸ் இருக்கு. யார் வேணாலும் எப்ப வேணாலும் வரலாம். ஒரு சின்ன முன்னாடி வந்து வர்றோன்னு மட்டும் இருக்கிறமான்னு மட்டும் தெரிஞ்சுட்டு தாராளமா வாங்க. எங்க ஆபீஸை எப்ப வேணாலும் நீங்க விசிட் பண்ணலாம். நாங்க என்ன மாதிரி பிசினஸ் பண்றோம், எதன் மூலமா நாங்க எப்படி மார்க்கெட் பண்றோம், எப்படி பேக்கிங் பண்றோம், என்னென்ன இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்றோம், எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். வித்தவுட் எனி அதுக்கு எதுவும் நாங்க சார்ஜ் பண்றதெல்லாம் இல்ல. அஹ் ஒரு முழு திறந்த மனதோட உங்களுக்கு இதை சப்போர்ட் பண்ண நாங்க தயாரா இருக்கோம். இதுக்கு முன்னாடி இதை எத்தனை பேருக்கு பண்ணிருக்கீங்க? நீங்க வந்து சொல்றீங்க இன்னைக்கு ஒரு மேடை கிடைச்சுன்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைச்சு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இல்ல. அஹ் ஈசா மண்காப்போமோட இது மாதிரி இரண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கூடுற நாலாவது ஐந்தாவது மேடை இது எனக்கு. இது வரைக்கும் அஞ்சு ப்ரோக்ராம் இதே மாதிரி மூவாயிரம் பேர் மத்தியில் நடந்திருக்கு. அப்போ ஒரு அஞ்சு ப்ரோக்ராம் பார்த்துங்க, பதினஞ்சாயிரம் பேர் முன்னாடி இதே நிலைமையை சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து விசிட் பண்ணியிருக்கிறாங்க, இன்னைக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நல்லாவும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சப்போர்ட் ஹெல்ப்னா எப்பனாலும் ஃபோன் பண்ணி டிஸ்கஷன் கேட்டிருக்காங்க. அதுக்காக உனக்கு எல்லாம் தெரியுமானா நிச்சயமா இல்ல, எனக்கும் தெரியாது, நானும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா நான் கத்துட்டு வந்த ஒரு பாதை இருக்கு இல்லையா, அந்த பத்து வருஷத்துல, அதை உங்க கூட ஷேர் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். எங்க பிசினஸ் சார்ந்து என்ன கேள்வினாலும் எங்கிட்ட தாராளமா நீங்க கேட்கலாம், நாங்க அதை கண்டிப்பா ஷேர் பண்றோம்.